கோவையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கருத்தரங்கம் நடைபெறும் இடத்திற்கு நிர்வாகிகள் வர தொடங்கியுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கிட கேட்கலாம். பிரதீஸ்வரன், வணக்கம். தற்பொழுது வரை எவ்வளவு நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள்? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழ் சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக விளங்கக்கூடிய நடிகர் Vijay தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை துவங்கி 2026 சட்டசபை தேர்தலை மையமாக கொண்டு பணிகளை மேற்கொண்டு வருகிறார். மேலும் மாவட்ட செயலாளர்கள் போன்ற நிர்வாகிகளை நியமிக்கும் பணிகளும் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் 5 மண்டலங்களாக பிரித்து 70,000 வாக்குச்சாவடி முகவர்களை 70,000 வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்கும் பணியும் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் முதல் மாநாடாக கோவை மண்டலத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் Vijay இன்று வருகை தர உள்ளார். மேலும் கோவை குருமம்பாளையம் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வரும் இந்த வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்திற்கு தொடர்ச்சியாக நிர்வாகிகள் வந்த வண்ணம் உள்ளனர். இன்று மற்றும் நாளை 2 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வாக்குச்சாவடி முகவர்கள் கருத்தரங்க கூட்டத்திற்கு இன்று ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய 3 மாவட்டங்களில் இருந்து சுமார் 8,000 நிர்வாகிகள் இந்த கருத்தரங்கத்தில் கலந்து கொள்ள உள்ளார்கள். அவர்களுக்கு மக்கள் பிரச்சனை குறித்தும் மக்கள் பிரச்சனைகளை எப்படி கையாள்வது, இப்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசின் திட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அது குறித்த பயிலரங்கங்கள் கருத்தரங்கள் இன்று நடைபெற உள்ளது. மேலும் தற்பொழுது இங்கு பாதுகாப்பு பணிக்காக 100க்கும் மேற்பட்ட பவுன்சர்கள் கேரளாவில் இருந்து வரவழைக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். கல்லூரி வளாகம் சுற்றிலுமாக தடுப்புகள் அமைக்கப்பட்டு 2 நுழைவாயில்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நிர்வாகிகள், வாக்குச்சாவடி நிர்வாகிகள் இந்த வழியாக வருவதற்கு ஒரு நுழைவாயிலும், தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay மற்றும் முக்கிய நிர்வாகிகள் வருவதற்காக ஒரு நுழைவாயிலும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இங்கு வரக்கூடிய நிர்வாகிகளுக்கு வழங்குவதற்காக பிஸ்கெட், பழரசம், வாட்டர் பாட்டில் ஆகியவை அடங்கிய ஸ்நாக்ஸ் போன்ற அடங்கிய பொருட்களும் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் சரியாக 11 மணி அளவில் கோவை விமான நிலையம் வந்தடைவார் எனவும், அங்கிருந்து இங்கு இருக்கக்கூடிய அவிநாசி சாலையில் இருக்கக்கூடிய லீமெரியன் என்ற ஹோட்டலுக்கு ரோட் ஷோ மூலமாக அவர் செல்லவிருக்கிறார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக சாலையோரமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிப்பதற்காக காத்திருக்கிறார்கள். இங்கு இந்த கருத்தரங்கம் நடைபெற இருக்கின்ற இடத்திற்கு, இந்த கல்லூரி வளாகத்திற்கு சரியாக 3 மணி அளவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay அவர்கள் இங்கு வருகை தர உள்ளார். மேலும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை குழு செயலாளர் ஆதவ் அர்ஜுனா ஆகிய முக்கிய தலைவர்கள் தற்பொழுது இங்கு வந்துள்ளனர். மேலும் ஈரோடு, சேலம், நாமக்கல் ஆகிய பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான வாக்குச்சாவடி கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்காக நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள் வந்து இங்கு வந்த வண்ணம் உள்ளனர். அவர்களுக்கு பிரத்யேகமாக வழங்கியுள்ள QR code அடங்கிய அந்த அடையாள அட்டையை வந்து ஸ்கேன் செய்த பின்னரே வந்து இங்கு இருக்கக்கூடிய பவுன்சர்கள் வந்து அவர்களை உள்ளே அனுமதிக்கிறார்கள். அந்த காட்சியை தற்போது பார்த்து வருகிறோம். தொடர்ச்சியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் சரியாக 3 மணி அளவில் இங்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.